بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை கிளையின் சார்பாக மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்ததற்கான காரணம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற நம்முடைய இந்த ஜமாத் நாற்பது வருடங்களுக்கும் அதிகமாக ஏகத்துவ பிரச்சாரத்தை தமிழகத்திலே அதன் தூய வடிவிலே மக்களுக்கு எடுத்து சொல்லி வருகின்றோம். இந்த பிரச்சாரமானது தமிழகத்திலே பட்டி தொட்டெங்கிலும் கடந்து சென்று மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கிய ஊர்களில் ஒன்றுதான் இந்த களியக்காவிளை ஊர் என்பதும். தமிழகத்தில் பல்வேறு விதமான மார்க்கத்துக்கு முரணான பெயரளவில் முஸ்லீம் என்று பெயரை வைத்துக்கொண்டு மார்க்கத்திற்கும் அவருக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லக்கூடிய வகையிலே தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். மார்க்கம் என்றால் என்ன, தொழுகை என்றால் என்ன, இறைவனை எப்படி வணங்க வேண்டும், பிரார்த்தனை என்றால் என்ன என்பன போன்ற எந்த விதமான அடிப்படையான தகவல்களும் தெரியாத ஒரு காலகட்டம். நினைத்ததெல்லாம் மார்க்கம், நினைத்ததெல்லாம் அமல் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில்தான் இந்த தௌஹீத் பிரச்சாரம் தமிழகத்தில், அதுவும் களியக்காவிலில் வந்து சேர்ந்ததின் பின்னணியிலே இங்கிருந்தும் மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடிக்கின்ற வகையிலே மார்க்கத்தை அன்றிலிருந்து தொடங்கி நம்மால் முடிந்த மார்க்க பணிகளையும் சமுதாய பணிகளையும் தொடர்ச்சியாக செய்து வந்ததனுடைய அந்த தொடர்தான் இன்றைய மார்க்க விளக்க பொதுக்கூட்டம். தமிழகத்தை நீங்கள் கடந்த காலத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பல்வேறு விதமான மார்க்கத்துக்கு முரணான செயல்பாடுகள், அமல்கள். அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டார்களே, மன் அமில அமலன் லைச அலைஹி அம்ருனாம், நம்முடைய கட்டளை இல்லாத ஒரு அமலை யார் செய்வார்களோ ஃபஹுவ ரத்துன், அது அல்லாஹ்விடத்திலே ரத்து செய்யப்படும் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழிகளை மீண்டும் மீண்டும் நாம் மக்களுக்கு தொடர்ச்சியாக சொல்லி வந்ததன் விளைவு அதுவும் குறிப்பாக இது போன்ற பகுதிகளிலே நாம் அதிகமாக அந்த செய்தியை சொன்னதின் வெளிப்பாடு இங்கு நம்முடைய ஜமாத்திற்கும் மாற்றுக் கொள்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் விவாதம் நடத்தக்கூடிய அளவிற்கு இந்த பிரச்சாரம் எல்லா பக்கமும் பரவக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஏனென்று சொன்னால், நல்லவர்கள் என்ற பெயரால், நாதாக்கள் என்ற பெயரால், பெரியார்கள் என்ற பெயரால், அவுலியாக்கள் என்ற பெயரால் பல்வேறு விதமான செயல்பாடுகள் கொடிகட்டிக்கின்றிருந்த காலகட்டத்தில் தௌஹீத் என்று சொல்லக்கூடிய இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தின் மூலம் மக்களுக்கு மத்தியிலே நாம் சரியான ஒரு கொள்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தௌஹீத் பிரச்சாரம் தமிழகம் முழுவதும் தொடரப்பட்டு அது இன்று வரையிலும் பல்வேறு வடிவங்களில் தெருமுனை பிரச்சாரங்களாக, பொதுக்கூட்டங்களாக, மாநாடுகளாக, துண்டு பிரசங்களாக, பெண்கள் பயான்கள் வழியாக, நோட்டீஸ் பிரசுரங்கள் வழியாக பல்வேறு வகைகளில் இந்த செய்தியை நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கின்றோம். எனவே இது போன்ற செய்திகளை நாம் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு பணியை, ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால், அல்லது அதை சொல்கின்ற நேரத்தில் கேட்கின்ற வாய்ப்பை எனக்கு தருகிறான் என்று சொன்னால், அதுவும் மிகப்பெரிய ஒரு அருட்கொடை என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாம் இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கின்றோம். இதில் ஆரம்பமாக ஃபாயிஷா என்ற சகோதரி ஆடையின் ஒழுக்கம் என்ற தலைப்பில் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وآله وصحبه والناس أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا فأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، فكل محدثة بدعة، فكل بدعة ضلالة، فكل ضلالة في النار. புகழனைத்தும் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அவனது சாந்தியும் சமாதானமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார் மீதும், அவர்களுடைய உத்தம தோழர்கள் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு இன்று தரப்பட்டுள்ள தலைப்பு பெண்களின் ஆடை ஒழுக்கம்.
இந்த உலகை படைத்து அதில் மனிதர்களை அமைத்த அல்லாஹ் அதில் நாம் பின்பற்றுவதற்காக இஸ்லாம் என்னும் மார்க்கத்தை ஏவியுள்ளான். அந்த மார்க்கம் என்பது நம்முடைய செயல், நடை, உடை, பாவனை என எல்லாவற்றையும் பிரித்து கற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அதில் குறிப்பாக ஆடையை பற்றி இஸ்லாம் ரொம்ப தெளிவாக கூறுகிறது. ஆண்களுக்கென ஒரு ஆடை முறை, பெண்களுக்கென ஒரு ஆடை முறை. அதில் பெண்களின் ஆடை முறையை பற்றி இஸ்லாம் கூடுதல் கவனமாகத்தான் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த உலகில் ஆண் பெண் என இரு பாலர்கள் இருந்தாலும் அதில் பெண்களை என்றைக்குமே தள்ளி பார்க்கக்கூடியதாகத்தான் இன்றைய உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அத்தகைய காலத்திலேயே பெண்கள் என்றாலே மரியாதைக்குரியவர்கள், பெண்கள் என்றாலே உயர்ந்தவர்கள் என கற்றுத்தந்தது இஸ்லாம். அந்த பெண்கள் தங்களுடைய ஆடையை எவ்வாறு அணிய வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் இருபத்தி நான்காவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் கூறி காட்டுகிறான். وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ. அதாவது நம்பிக்கை கொண்ட பெண்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்து கொள்ள வேண்டும், தங்களது கற்பு நெறிகளை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். அழகு அலங்காரத்தில் தானே வெளியே தெரிவதை விட அதனின்று வேற எதையும் வெளிக்காட்டல் ஆகாது. தங்களுடைய முக்காடுகளை தங்களது மேற்சட்டைகளின் மீது போட்டுக்கொள்ளட்டும். இந்த வசனத்தை இறைவன் பெண்களை நோக்கியே இறக்கி இருக்கிறான். அதில் முதலாவதாக கூறுவதுதான் தங்களது பார்வைகளை தாழ்த்து கொள்ளட்டும் என்று. பார்வைகளை தாழ்த்து கொள்ளட்டும் என்றால் நம்முடைய பார்வை எப்போதுமே கீழ் நோக்கியவாறு தான் இருக்க வேண்டும். இப்போது நாம் நடந்து செல்லும் போது ஒரு அந்நிய ஆண் கொஞ்சம் அழகாகவோ அல்லது நன்றாக ஆடை அணிந்தவாறோ அல்லது நமக்கு பிடித்தவாறோ இருந்தால் அதை நாம் பார்ப்பது ஒரு இயல்பான விஷயம்தான். அந்த விஷயத்தை இறைவன் நமக்கு தடுத்துள்ளான். ஆண்களும் பெண்களை பார்ப்பதை தடுத்துள்ளான். இதற்கு முந்தைய வசனத்தில் நம்பிக்கை கொண்ட ஆண்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்து கொள்ளட்டும் என்றும் தங்களுடைய கற்பு நெறிகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்றும் இறைவன் கூறுகிறான். இதில் அடுத்ததாக பெண்களுக்கு இறைவன் கூறுவதுதான் தங்களது கற்பு நெறிகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று. தங்களுடைய கற்ப கற்பு நெறிகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகும். அதில் பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய உலகம் சீரழிந்து போவதற்கு மிக முக்கிய காரணமே பெண்கள் இத்தகைய விஷயங்களில் பாதுகாப்பு தேடாமல் இருப்பதுதான். நம்முடைய கற்பு நெறிகளை எந்த அளவுக்கு பேண முடியுமோ அந்த அளவிற்கு பேணி நடக்க வேண்டும். இதில் அடுத்ததாக நம்முடைய அழகலங்காரத்தில் அதினின்று வெளியே தெரிவதை விட வேறெதையும் வெளிக்காட்டல் ஆகாது. அதாவது பொதுவாக பெண்கள் என்றாலே அழகானவர்கள் அல்லது கண்களுக்கு குளிர்ச்சியானவர்கள் என்பதை இந்த உலகமெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த விஷயத்தில் இறைவன் கூறுவதுதான் அதில் தானே தெரிவது சரி, ஆனால் தானே தெரிவதை விட அதிகமாக வெளிக்காட்டுவதை இறைவன் தடுத்துள்ளான். இப்போது நாம் இருக்கும் இந்த இயற்கையான அழகை விட பிறரை கவர வேண்டும் என்னும் எண்ணத்தில் கலர் கலராக லிப்ஸ்டிக், மாடல் மாடலாக ஐலைனர், ஐலாஷஸ், ஐஷேடோ, ஃபவுண்டேஷன் என எண்ணம் இல்லாமல் என்னென்னவோ உபயோகித்துக் கொண்டிருக்கிறோம். இதைத்தான் இறைவன் தானே தெரிவதை விட அதிகமாக வெளிப்படுத்துவது என்று கூறுகிறான். மட்டுமல்லாமல் நமக்கு ஔரத் என்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. ஔரத் என்றால் மறைக்கக்கூடிய பாகங்கள். நம்முடைய முகமும் முன் கையும் தவிர மற்ற எல்லா பாகங்களையும் நாம் மறைக்க வேண்டும். அதை தவிர வெளிக்காட்டுவதை இறைவன் தடுத்துள்ளான். ஹிஜாப் ஹிஜாப் என்று நாம் சொல்றோம். ஹிஜாப் என்றால் திரை என்று அர்த்தம். அப்போது நாம் உடல் முழுவதும் ஒரு திரையை அணிந்தவாறு தான் இருக்க வேண்டும். ஹிஜாப் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய உடல் முழுவதும் இறுக்கமாக, நம்முடைய உடல் அமைப்புகளை வெளிக்காட்டாதவாறு இருந்து நம்முடைய உடல் முழுவதையும் ஒன்றாக சமமாக காட்டுவதின் பெயர்தான் ஹிஜாப். ஆனால் இன்றைய காலகட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டால் யார் ஹிஜாபை சரியாக பேணுவர்களாக இருக்கிறார்? ஃபர்தாவை வாங்கி நம்முடைய உடலுக்கு ஏற்றவாறு இறுக்கமாக தைத்து போடுகிறோம். அது ஃபர்தாவை போடக்கூடிய பயன் தெரியாதனாலேயா, இல்ல இல்ல ஃபர்தா போட்டாலும் என்னுடைய அழகு வெளியே தெரிய வேண்டும் என்னும் எண்ணத்தினாலேயா என்பது கேள்விக்குறிதான். இத்தகைய விஷயங்களை இஸ்லாம் கட்டாயமாக தடுத்துள்ளது. அடுத்ததாக இறைவன் கூறுவதுதான் தன்னுடைய முக்காடுகளை மேற்சட்டைகளின் மீது போட்டுக்கொள்ளட்டும். இன்றைக்கு ஹிஜாபை போடும் பல பெண்கள் இதை பேணுவதில்லை. ஷாலால் தலைக்கு மட்டும் ஹிஜாபை போடுகிறார்கள். தலைக்கு மட்டும் ஹிஜாபை போட்டால் அது ஹிஜாப் ஆகாது. நாம் எந்த ஒரு ஆடை அணிந்தாலும் நாம் முக்காடை எவ்வாறு போடுகிறோம் என்பதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதில் நாம் முக்காடை எங்கு அணிய வேண்டும் என்று இறைவன் குறிப்பாக கூறுகிறான். இன்றைக்கு இது எதுவுமே வேண்டாம் என்கிற ஒரு ஃபெமினிசம் வேர்ல்டு தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு தேவை என்பதை என்றைக்கும் பொருத்தமான அந்த திருமறை குர்ஆனில் இறைவன் கூறுகிறான் என்றால் அதை நாம் எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்க வேண்டிய விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பல பெண்கள் ஹிஜாபின் மீது, ஃபர்தாவின் மீது பெருசாக இருக்கும் என்று பல விதமான ஹிஜாபுகளை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அவையெல்லாம் மறைக்க வேண்டிய பாகங்களை வெளியே எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதனால் அதில் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் என்ன ஆடை அணிந்தாலும், எந்த விதமான ஃபர்தா அணிந்தாலும் நாம் எவ்வாறு முக்காடை போடுகிறோம் என்பதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை அந்த வசனம் நம்மை உணர்த்துகிறது. இஸ்லாத்தில் பெண்களின் ஆடை என்பது ரொம்ப ஒழுக்கமா, ரொம்ப திட்டவட்டமா, ரொம்ப கண்ணியத்திற்குரியதா கற்றுத்தரப்படுது. அதனால் அதை நாம் சரியாக பேணி பின்பற்றி கவனமாக ஆடை அணிய வேண்டும். இதற்கு உதாரணமாக நான் ஒரு நபரை எடுத்துக்கொள்கிறேன். யார் என்றால் ஃபாத்திமா சபரிமாலா. ஃபாத்திமா சபரிமாலா என்பவர் ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவர். இவர் சிறு வயதிலேயே பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பிற்காக குரல் கொடுத்து வந்த ஒரு சமூக ஆசிரியையாக இருந்தார்.
அதற்கு பிறகு நம் நம் நாட்டில் பெண்களின் பாதுகாப்பிற்கு என்ன வழி என பல ஆய்வுகளை மேற்கொண்டு இறுதியில் இஸ்லாம் தான் பெண்களின் பாதுகாப்பிற்கான வழி, இஸ்லாத்தில் உள்ள ஆடை முறைதான் பெண்களின் பாதுகாப்பிற்கான ஒரே வழி என்பதை கண்டறிந்து பிறகு இஸ்லாத்தை தனது வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டார். இப்போது அவர் அல்லாஹ் கூறும்படி தனது ஹிஜாபை பேணி உடல் முழுவதும் ஒரு திரையை அணிந்தவாறு தான் காணப்படுகிறார். அப்போது இதுதான் இதுதான் இறைவன் கூறும் ஹிஜாபின் முறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற மதத்தவர்களுக்கே ஹிஜாபை பற்றி இந்த அளவுக்கு அறிவிருக்கிறது என்றால் இஸ்லாமியர்களான நமக்கு இன்னும் ஹிஜாபை பற்றி சரியாக தெரியவில்லை. அதை எந்த அளவுக்கு கட்டாயமாக பேண வேண்டும் என்பதை தெரியாமல் இருக்கிறோம். பெற்றோர்களும் கூட சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு ஹிஜாபை பேணி பழக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் தனது பிள்ளைக்கு ஏழு வயது தானே ஆகுது, பத்து வயது தானே ஆகுது என்று ஹிஜாபை தள்ளி போடக்கூடியவர்களாக இருக்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால் வெட்கம். வெட்கம் என்பது ஈமானின் ஒரு கிளையாகும். அது ஆண் பிள்ளைகளுக்கும் சரி பெண் பிள்ளைகளுக்கும் சரி வெட்கம் என்பது ஈமானின் ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்போது சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு இந்த வெட்கத்தை பேணி பாதுகாத்து வளர்த்தால்தான் வளர்ந்த பிறகும் தானே இந்த ஹிஜாபை போட வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அவர் வருவார். அதனால் சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கும் ஹிஜாபை போட்டு பெற்றோர்களும் அணிய வேண்டும். இந்த ஹிஜாப் என்பது நாம் நினைக்கும்படி சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த உலகம் சுற்றிலும் நடக்கும் பல கேவலமான திண்மைகளை விட்டும் இறைவன் நம்மை பாதுகாக்கத்தான் இத்தகைய ஒரு சட்டத்தை ஏவியுள்ளான். அதனால் அதை நாம் சரியாக படித்து பின்பற்றி நன்றாக பேணி இத்தகைய திண்மைகளிலிருந்து இறைவன் நம்மை பாதுகாத்து என்னை உங்களை பாதுகாப்பானாக என கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.